அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதனை பார்க்கவும் படிக்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். நேற்று ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டை பற்றி நம்ம சொன்னோம். அந்த செக்யூரிட்டி இன்சிடெண்ட் இதில் வந்து இருபது இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அது தாக்குதலை நடத்தியது போராளிகள் தான், அவர்களுக்கு உள்ளால் உள்ள சண்டை அல்ல. ஆனால் அவர்களுக்கு உள்ளால் உள்ள சண்டை என்று சொன்னால் சிலர் காசாவை நோக்கி போக வேண்டும், திரும்பி போய்விடுவோம், நமது பதவி காலம் முடிந்தது, நாம் இங்கே வாக்கு கொடுத்த காலகட்டம் முடிந்து விட்டது என்று திரும்பி இருக்கிறார்கள். சிலர் அவரை போக விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கிடையே இருந்த துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது போப்புடைய இறுதி ஊர்வலம் இன்று நடக்கிறது. அதற்கு அந்த ஃபியூனலுக்கு இஸ்ரேலில் இருந்து யாரையும் அனுப்ப மாட்டேன் என்று நெத்தன்யாகு கூறியிருக்கிறார். இதிலிருந்து போப் அவர்கள் நியாயம் தேடினார்கள் காசாவுக்கு என்பதே ஒரே குற்றம், ஒரே செய்தி நெத்தன்யாகுவுக்கு. இதிலிருந்து யூதர்கள் எப்படி கிறிஸ்தவர்களையும் நடத்துவார்கள் என்பது தெரிந்து கொள்ள முடியும். ஹிட்லர் வந்து நான் கொஞ்சம் யூதர்களை விட்டு வைக்கிறேன், அவங்க எப்படிப்பட்டவங்க தெரிஞ்சுக்கிடுங்க, எப்படிப்பட்டவர்கள் என்பதை உலகம் தெரிந்து கொள்வதற்கு என்று சொன்னதில் இதுவும் அடங்கும். எப்படி அவர்கள் கிறிஸ்தவ உலகத்திலிருந்தே தங்களுடைய உதவி தங்களுக்கு உதவிகளை பெற்றுக்கொண்டு அதற்கு எதிராகவும் செயல்படுகிறார்கள் என்பதை. அப்போ இவ்வளோ பெரிய துரோகத்தை அவர்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் நான் யூதர்களை முற்றாக அழிக்காமல் உயிரோடு விட்டேன் என்று அன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்து இதுவரைக்கும் தொண்ணூறு தொள்ளாயிரம் தாக்குதலை அமெரிக்கா ஹூத்திஸ் மீது தாக்கி இருக்கிறது. ஆனால் எழுபத்தி ஏழு அட்டாக்கிலேயே அமெரிக்காவை ரெண்டு மில்லியன் டாலர் இரநூறு மில்லியன் டாலருக்கு இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல தொண்ணூத்தெட்டு தாக்குதல்களை இஸ்ரேலில் நடத்தி இஸ்ரேலில் ஒரு முப்பது பேர் ஸ்டாம்பீடில் தான் காயம்பட்டாங்க. இந்த தொண்ணூத்தெட்டு தாக்குதல்லையும் இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் அழிந்தது. அதை விட பெரிய இழப்பு இஸ்ரேலுக்கு. எல்லாமே பதுங்கு குடியில் வாழ வேண்டியவர்களாக ஆகிவிட்டார்கள். அது இப்பொழுது அங்கே உள்ள ஒரு ஸ்லோகனாகவும் ஆகிவிட்டது. இப்போ அமெரிக்காவில் ஒரு கேள்வி ட்ரம்பை பார்த்து பத்திரிகையாளர்கள் அடிக்கடி கேட்கிறார்கள், நீ தான் இந்த கேரண்டர்ஸ், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு மூணு நாடுகள் அதற்கு உத்தரவாதம், ஒன்று கத்தர், இஸ்ரேல், அடுத்தது அமெரிக்கா. நீ போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்தப்படும் என்பதற்கு உறுதி தந்த நாடுகளில் ஒன்று. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதற்கு துணை போய் கொண்டிருக்கிறாய். இது வந்து உங்களுடைய நயவஞ்சகத்தனம் அல்லது அமெரிக்காவினுடைய சோசியல் இண்டெக்ஸ், உங்களுடைய சமுதாய வீழ்ச்சியை காட்டவில்லையா என்று கேட்டதற்கு I don't want to answer that question, நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் அவர்களுடைய கொடுத்த வாக்குறுதியில் நிற்பது அவர்களுடைய மனிதாபிமானம், அவர்களுடைய பெண் உரிமை, குழந்தைகள் உரிமை என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் ஹவுத்திஸை தாக்குகின்ற போது அவர்கள் முதலில் தாக்கியது கேன்சர் சென்டரையும் குழந்தைகள் நல மருத்துவத்தை பார்க்கின்ற மிகப்பெரிய மருத்துவமனைகளைத்தான் அவர்கள் தாக்கினார்கள். அவர்கள் அந்த சாமுவேல் பி ஹண்டிங்டன் சொன்ன யூத் பல்ஜ், எதிர்கால தலைமுறையினர் என்றொன்று இருக்கக்கூடாது என்பதை இலக்காக கொண்ட இரு நாடுகள் தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும். இந்த ரெண்டும் இப்படித்தான் அங்கே தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அமெரிக்கா உலகத்தில் இருக்கும் வரைக்கும் இது போன்ற மரணங்கள், மரண ஓலங்கள் கேட்பதிலிருந்து இந்த உலகத்தை மீட்க முடியாது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.